வணக்கம். நாங்கள் இப்பொழுது ஜாஸ்பரில் இருக்கின்ற ஹைவே நைன்டி த்ரீ, அதாவது ஐஸ்ஃபீல்ட் பார்க்வேயில் வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இங்கே தான் ஜாஸ்பர் நேஷனல் பார்க் இருக்கிறது. இந்த பார்க் கனடாவில் அல்பர்டா மாகாணத்தில் கல்கரியிலிருந்து நானூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் பேன்ஃப் நகரிலிருந்து இருநூற்றி எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த ஜாஸ்பர் நேஷனல் பார்க் இருக்கிறது. கல்கரியிலிருந்து வருவதாயின் டிரான்ஸ் கனடா ஹைவே எடுத்து பின்னர் ஹைவே நைன்டி த்ரீ எடுத்து இங்கே வரலாம். இங்கே ரொக்கி மவுண்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மலை தொடரின் உயரமான பகுதியாக இது காணப்படுகிறது. இந்த உயரமான பகுதியில் இருக்கின்ற மெலீன் என்று சொல்லப்படுகின்ற அழகிய ஏரியை பார்ப்பதற்காக நாங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் போகின்ற பாதையின் இரு பக்கங்களிலும் போன வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் நடந்த காட்டுத்தீயில் எரிந்து போன மரங்களின் எச்சங்களை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இருக்கிறது. மேகத்தில் மின்னல் ஏற்படும் போது வறட்சியால் காய்ந்த நிலையில் இருந்த மரங்கள் காற்றின் வேகத்தால் ஒன்றுடன் ஒன்று உராயும் போது காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கிறது. காட்டின் பெரும்பாலான பகுதி எரிந்து போனது. பல வன விலங்குகள் அழிந்து போயின. இங்கே வாழ்ந்த இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்து வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். ஜாஸ்பர் நகரத்தின் மூன்றில் ஒரு பகுதி வீடுகள், வியாபார இடங்கள் போன்றவை எரிந்து போயின. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எல்க் என்று சொல்லப்படுகின்ற மான் மரை குடும்பத்தைச் சேர்ந்த ஓர் வனவிலங்கு. நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பவை மவுண்டின் கோட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வகை மலை ஆடுகள். இவைகள் மலைகளிலே வாழ்கின்றன. கோடை காலங்களில் கீழே வந்து பச்சை புல் போன்ற தாவரங்களை உண்கின்றன. மைனஸ் ஃபிஃப்டி டிகிரி சென்டிகிரேட் வரை குளிரை தாங்கக்கூடியவை. இவைகளின் தடித்த தோல், எட்டு அங்குலத்திற்கும் அதிகமான நீளம் கொண்ட செறிந்த ரோமம் என்பவை குளிரிலிருந்து இவற்றை பாதுகாக்கின்றன. ஆண் பெண் இரண்டிற்குமே கருப்பு நிற கொம்புகள் இருக்கின்றன. கொம்பில் உள்ள வளையங்களை வைத்தே இதனுடைய வயதை சொல்ல முடியும். பன்னிரண்டு வருடங்களிலிருந்து பதினாலு வருடங்கள் வரை இவைகள் உயிர் வாழ்கின்றன. செங்குத்தான மலைகளில் சாதுரியமாக ஏறுவதற்கு கால்களின் பாதங்களின் அமைப்பு இவற்றிற்கு சாதகமாகவும் இருக்கிறது.
இவைகள் வேறு ஒரு வகை மலை ஆடுகள். வாருங்கள், நாங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். ரொக்கி மவுண்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த மலைத்தொடரின் அதி உயரமான பகுதியில், அதாவது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் உயரத்தில் இந்த அழகிய மரீன் லேக் என்ற ஏரி இருக்கிறது. கனடாவில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் வந்து போகின்ற இடமாகவும் பலரால் புகைப்படம் மற்றும் காணொலி எடுக்கப்பட்ட இடமாகவும் இந்த மரீன் லேக் காணப்படுகிறது. இந்த இடத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிறிய SPIRIT ISLAND என்று சொல்லப்படுகின்ற தீவு இருக்கிறது. அந்த தீவை பார்ப்பதற்குத்தான் இப்பொழுது எல்லோரும் போய்கொண்டிருக்கிறார்கள். இங்கே போவதற்கு படகில் அல்லது வள்ளத்தில் போவதற்கு ஆன்லைனில் ஏற்கனவே நாங்கள் பதிவு செய்திருக்க வேண்டும். இதில் போவதற்கு அந்த ஐலண்டுக்கு, அந்த தீவுக்கு போவதற்கு நாற்பத்தைந்து நிமிடங்களும் திரும்பி வருவதற்கு நாற்பத்தைந்து நிமிடங்களும் அந்த சிறிய தீவை சுற்றி பார்ப்பதற்கு அரை மணித்தியாலங்களும் எல்லாமாக ரெண்டு மணித்தியாலங்கள் செலவாகிறது. நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிற இந்த மரீன் லேக் ரொக்கி மவுண்டன்ஸின் மிக உயரமான பகுதியில் காணப்படுகின்ற மிக பெரிய நன்னீர் ஏரியாக காணப்படுகிறது. இதனுடைய நீளம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டராகவும் அகலம் ரெண்டு கிலோமீட்டராகவும் இதனுடைய ஆகக்கூடிய ஆழம் தொண்ணூற்றி எட்டு மீட்டராகவும் காணப்படுகிறது. இந்த ஏரியில் இரண்டு வகையான மீன் வகைகள் இருக்கின்றன. ஒன்று ரெயின்போ ட்ரவுட், மற்றது புரூக் ட்ரவுட். இவைகள் இரண்டும் சராசரியாக ரெண்டடி நீளமும் பதினைந்து ராத்தல் எடையும் கொண்டவைகளாக காணப்படுகின்றன. இந்த ஏரியை சுற்றியுள்ள மலைகளில் உள்ள பனி மலைகள் உருகி இந்த ஏரியை நிரப்புவதோடு ஏரிக்கு இந்த அழகிய நிறத்தையும் கொடுக்கிறது. வாருங்கள், நாங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம்.
நாங்கள் நாற்பத்தைந்து நிமிட பயணத்தில் ஸ்பிரிட் ஐலண்டை வந்து சேர்ந்திருக்கின்றோம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த பழங்குடி மக்கள் இந்த சிறிய தீவில் ஆவிகள் இருப்பதாக நம்பி காட்டில் தாங்கள் வேட்டையாடிய மிருகங்களை இங்கே கொண்டு வந்து படைத்து வழிபட்டதாக வரலாறுகள் கூறுகின்றன. இன்று கூட ஒருவரும் இந்த சிறிய தீவிற்கு உள்ளே போவதில்லை. இப்பொழுது நீங்கள் பார்க்கும்போது அது ஒரு பெனின்சுலாவாக இருந்தாலும் ஏரியின் நீர்மட்டம் உயரும் போது அது சிறிய தீவாக மாறிவிடுகிறது. அல்பேட்டாவில் உள்ள ஜாஸ்பர் நகரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது ரொக்கி மவுண்டின் சிகரத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியமான நகரமாக இருக்கிறது. இந்த நகரத்தை சுற்றி பனிப்பாறைகள் நிறைந்த உயரமான மலைகள், பனிப்பாறைகள் உருகி வந்த நீரால் நிரப்பப்பட்ட வண்ணமயமான அழகிய ஏரிகள், ஏரிகள் நிரம்பி வழிந்தோடும் ஆறுகள், உயரமாக வளர்ந்த ஊசியில காடுகள், அங்கே வாழுகின்ற பல வன விலங்குகள் என்பன இந்த நகரத்துக்கு அழகை கொடுக்கின்றன. விஸ்ல என்று அழைக்கப்படும் பிரபலமான மலைத்தொடரும் இங்கேதான் இருக்கிறது. தொடர்ந்து இங்கே உள்ள பல வியாபார நிலையங்களை பார்க்கலாம் வாருங்கள். இக்காணொளி பிடித்திருந்தால் Thiru Way என்ற யூடியூப் சேனலில் இணைந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.